மிதுன ராசி மற்றும் மிதுன லக்னம் காலபுருஷனுக்கு மூன்றாவது வீடு. இங்கே புதன் பகவானுடைய வீடு. என்னங்க இவங்களை பத்தி சொல்றதுக்கு? வாழ்க்கையில அதிபயங்கர புத்திசாலிகள். புதனுடைய வீட்டுல பிறந்து புத்திசாலித்தனம் இல்லாம இருக்குமா? சுயம்பு. அது என்னங்க சுயம்பு அப்படின்னா, எந்த ஒரு விஷயமுமே இல்லாம வாழ்க்கையில தனி மரமாக நின்று ஜெயிக்கக்கூடிய ராசி. எவ்வளோ கஷ்டங்கள் வந்தாலும் அது எல்லாத்தையும் முட்டி மோதி ஒரு கையை பார்த்து நான் வந்து இன்னைக்கு இந்த அளவுக்கு உட்கார்ந்துருக்கேன், என்னுடைய கையால சுய கையால ஊனி உட்கார்ந்துருக்கேன், இந்த என்னுடைய இடத்துல உட்கார்ந்துருக்கேன், இது என்னுடைய வீடு அப்படின்னு ஒருத்தர் பெருமையா சொல்றாரு. ஒரு 35 வயதுல இருந்து 40 வயதுக்குள்ள சொல்றாரு, இது என்ன சுயம்பு சம்பாத்தியம் அப்படின்னு சொல்றவங்க எல்லாருமே மிதுன ராசி மற்றும் மிதுன லக்னத்துல இருக்கிறது பார்க்க முடியும். அந்த அளவுக்கு எப்பவுமே உழைப்பு உழைப்பு உழைப்புக்கு அதிக முக்கியத்துவம் கொடுக்கக்கூடிய ராசி. இன்னைக்கு எப்படி இருக்காங்க? எவ்வளவுதான் முட்டி மோதினாலும் எங்களால ஏங்க ஜெயிக்கவே முடியல, போற வரவன்லாம் அட்வைஸ் பண்றக்கூடிய சூழ்நிலையில வந்துருச்சு. ஆனா அட்வைஸுக்கே பேர் போன ராசி மிதுனம். இவங்க 10 பேருக்கு அட்வைஸ் பண்ணுவாங்க. ஆனா இன்னைக்கு இவங்களோட நிலைமை என்னங்க? அடுத்தவங்க இவங்களுக்கு அட்வைஸ் பண்ணக்கூடிய ஒரு சூழ்நிலைகள் இதெல்லாமே தொடர்ந்து ஓடிட்டே இருக்கு. இருந்தாலுமே மிதுனத்தை தொட்டவன் கெட்டானா அப்படின்னு கேட்டீங்கன்னா எஸ், கண்டிப்பாக கெட்டான். என்னைக்கு அறிவு சார்ந்த நபர்களை நம்ம தொந்தரவுகள் பண்றோமோ நிச்சயமாக அந்த அறிவாலேயே திருப்பி பதிலடி கொடுப்பாங்க புதன். அப்போ நம்ம ஒரு தப்பு பண்றோம், ஒரு செயல் தப்பு பண்றோம், ஒரு செயல் வந்து பாத்தீங்கன்னா பண்ணக்கூடாத விஷயங்கள் பண்ணும்போது மிதுனத்தை நம்ம நோண்டுனோம்னா நிச்சயமாக நமக்கு என்னைக்கு இருந்தாலும் திருப்பி வரும் அப்படிங்கிறது மறந்துடவே கூடாது. அதனாலதான் பொதுவாகவே கழுவற மீன் நழுவற மீன்னு சொல்லுவோம் நம்ம புதனுடைய ராசியை. அப்போ என் வாழ்க்கையில எவ்வளவு கஷ்டம் இருந்தாலும் ஐயோ முடிஞ்சு போயிட்டானே அப்படின்னு நீங்க ஒரு வார்த்தையை மிதுனத்துக்கிட்ட பேசிட்டீங்கன்னா திரும்பி எந்திரிச்சு வந்து 100 மடங்கு நம்மளை திருப்பி பேசுவாங்க. அந்த அளவுக்கு வந்து பாத்தீங்கன்னா கடவுள் கைவிடாத ராசி நம்ம மிதுன ராசி. எப்படி இருக்க போகுது இந்த குரு பகவான் மற்றும் சூரிய பகவானுடைய பார்வை பலன்கள்? எங்கிருந்து பாக்குறாருங்க? 12 8ஐயும் பாக்குறாரு. குரு சூரியனை பாக்குறது ஒரு யோகம். அதுவும் 12ஆம் இடத்துல இருந்து 8ஆம் இடத்தை பாக்குறதுனால நிறைய கஷ்டங்கள் வருமா? இதுக்கு மேல ஒரு கஷ்டம் இல்லைங்க. ஆல்ரெடி இன்னைக்கே வந்து தொழில் வந்து 10ஆம் பாவகத்துக்கு சனீஸ்வர பகவான் 12ஆ இருந்தாலுமே ஓரளவுக்கு சொல்லி கொள்ளும்படி அளவுக்கு இருந்தது. இனியும் எங்களுக்கு கஷ்டங்கள் வருமா? நிறைய வாழ்க்கையில இழந்துட்டோம், ஏமாந்துட்டோம். இழந்ததை விட ஏமாறதா ரொம்ப வலியா இருக்குது. அதுவும் யார்கிட்ட ஏமாந்தீங்க? தெரிஞ்சவங்க கிட்டயே ஏமாந்தீங்க. யார்கிட்ட ஏமாறக்கூடாதோ அவங்க கிட்டயே ஏமாந்தீங்க. பரவாயில்லைங்க, இது எல்லாமே ஒரு நல்ல பாடத்துக்கு தானே. சீக்கிரம் வந்து பார்த்தீங்கன்னா அதை மறந்துக்கிட்டு திரும்பி எங்க போனீங்களோ அங்கேயே வந்து நிற்கக்கூடிய மிதுன ராசிக்கு குரு பகவான் மற்றும் சூரிய பகவானுடைய பார்வை பலன்கள் எப்படி இருக்க போகுது? எதை நோக்கிய ஓடக்கூடிய காலமாக இந்த 15/1/2025 டு ஏறக்குறைய ஒரு மாத பலன்கள் எப்படி இருக்க போகுது?
கரெக்டாக வந்து பார்த்தீங்கன்னா 15 டிகிரிக்கு வரும்போது குரு பகவானுடைய சூரிய பகவானுடைய இணைவு நிச்சயமாக செயல்பட போகுது. எப்படி இருக்க போகுது இனி வரக்கூடிய காலங்கள் அப்படின்னு உங்க மனசுல 1000 கேள்விகளோட வலி வேதனையோட கேட்டுட்டு இருக்கீங்க. எல்லாமே இருக்கு, ஆனா என்கிட்ட எதுவுமே இல்லை அப்படிங்கிற அளவுக்கு ஒரு மன வருத்தங்கள் இருக்கா மிதுனத்துக்கிட்ட அப்படின்னு கேட்டீங்கன்னா இருக்கு. தன்னிச்சையாவே ஓடுற மாதிரி இருக்கே, எல்லாருமே நான் ஒரு மரம் மாதிரி இருந்து எனக்கு பின்னாடி ஒளிஞ்சுக்கிறாங்க, யாருமே எனக்கு வந்து ஒரு நிழல் தரதில்லை அப்படிங்கிற வருத்தங்கள் மிதுனத்துக்கிட்ட எப்பவுமே தொடர்ந்துட்டு இருக்கு. ஆனா வெளியே சொல்றாங்களான்னு கேட்டீங்கன்னா சொல்றது இல்லை. தனக்குள்ள 1000 கஷ்டங்களையும் கவலைங்களையும் மறைத்து, அதுவே குழந்தையா இருக்கட்டும், எந்த ஒரு விஷயத்த வந்து பார்த்தீங்கன்னா ஸ்கூல்ல நடக்கிறது எதுவுமே வீட்டிலவே சொல்லவே சொல்லாது. அது பரவாயில்ல, அம்மாவுக்கு தெரிஞ்சு அம்மா திட்டுவாங்க, இல்லை அம்மா ஃபீல் பண்ணுவாங்க அப்படின்னு சொல்லிடும். அதுவே ஒரு 20 to 40 வயது ஆண்களாக இருக்கட்டும், வேலை இருக்கக்கூடிய பிரச்சனையை வீட்டில் சொல்ல மாட்டாங்க. எல்லாரும் கஷ்டப்படுவாங்க, எதுக்கு சொல்லிட்டு அப்படின்னு தனக்குள்ள எவ்வளோ கஷ்டங்கள் வந்தாலுமே அதை மறைச்சு எப்பவுமே வந்து பார்த்திங்கன்னா அடுத்தவங்கள் நலனை மட்டுமே குறிக்கோளாக வச்சிருக்கக்கூடிய மிதுனராசி மற்றும் மிதுன லக்னத்திற்கு குரு சூரியனுடைய இணைவு எப்படி இருக்க போகுது? முதல் தர யோகமாக குரு பகவான் 12ஆம் இடத்துல இருந்து பார்க்கறாரு. அப்ப நல்ல ஒரு யோகமா 7ஆம் அதிபதி 12க்கு போறாரு. அப்போ எனக்கு வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப விஷயங்கள் வந்து பார்த்தீங்கன்னா திருமணம் சம்பந்தப்பட்ட முயற்சிகள் மேற்கொண்டுட்டே இருக்கேன். ஏறக்குறைய எனக்கு நடக்குமா நடக்காதா அப்படிங்கிற அளவுக்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா போயிருச்சு காலங்கள். ஊருக்குள்ள வந்து கேட்டாவே இவங்களுக்கு தான் ரொம்ப நாளா இருக்குது, இவங்களுக்கு தான் ரொம்ப நாளா கல்யாணம் பண்ணாம இருக்கு, என்ன குறைன்னு தெரில, யார் வந்தாலும் வேண்டான்னு சொல்லிடுறாங்க, ஏதோ ஒன்று பேசிடுறாங்க அப்படிங்கிற மாதிரி திருமணம் சம்பந்தப்பட்ட சுப நிகழ்ச்சிகளை என்னால் பண்ணவே முடியல, எல்லாம் சேர்ந்து ஒத்து வந்தால் என்னால் பணத்தை பெரட்ட முடியல அப்படிங்கிற மாதிரி நிறைய வருத்தங்களும் கவலைகளும் இருக்கும். இனி வரக்கூடிய காலங்கள் உங்களுக்கு திருமணம் சம்பந்தப்பட்ட சுப நிகழ்ச்சிகள் நடத்துவதற்குமே அதற்கு உண்டான செலவினங்களை தாக்கு பிடிக்கிறதுக்கு உண்டான சூழ்நிலைகள் எல்லாமே கிடைக்குமா, சுப செலவுகள் பண்ண முடியுமா, அதுதான் முக்கியமான பாயிண்ட். நிச்சயமாக இந்த நேரத்துல வந்து பார்த்தீங்கன்னா நீங்க எதிர்பார்க்கக்கூடிய வரன்கள் அந்த செலவை ரொம்ப சந்தோஷமா பண்ண போறீங்க. இனி வரக்கூடிய காலங்கள்ல இது எல்லாமே இத்தனை வருஷமா வெயிட் பண்ணது இதுக்காக தானா அப்படிங்கிற மாதிரி ஒரு நல்ல பலன்கள் கிடைக்க போகுது. ரெண்டாவது என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா பாதிக்கப்பட்ட பல விஷயங்கள், எதிராளிகள் தொல்லை ரொம்பவே ஏராளம். மிதுனம் எங்கிருந்து எதிரி முறைக்கிறான், எங்கிருந்து வந்து பார்த்திங்கன்னா எதிரி மறையிறான் அப்படின்னு தெரியாதனால சுற்றி இருக்கிறவங்க 4 பேர் 5 பேர் எதிரிகள் எல்லாமே ஒன்று கூடி சேர்ந்து இன்னைக்கு உங்களைய கங்கணம் கட்டி எதுலடா முடிவீங்க, எதுல உங்களை அடிக்கலாம் அப்படின்னு காத்துட்டு இருக்காங்க. உங்கள் வாயிலிருந்து ஏதாவது ஒரு சொல் வராதா, ஒரு வார்த்தை வராதா, அதை வச்சுக்கிட்டு உங்களையவே வந்து பார்த்திங்கன்னா என்ன வேலை செய்யலாம் அப்படின்னு காத்துட்டு இருக்காங்க. இனி வரக்கூடிய காலங்களில் இந்த மாதிரி இருக்கக்கூடிய நபர்களுக்கு திருப்பி அடிக்கக்கூடிய ஒரு காலமாக நிச்சயமா இருக்கும். எதிராளியோடைய தொந்தரவுகள் உங்களுக்கு கண்டிப்பாக பிரச்சனைகள் குறையக்கூடிய காலமாக இருக்கும். மூன்றாவது, யாருமே இல்லை எனக்கு பின்னாடி, எனக்கு வந்து ஒரு அட்வைஸ் பண்ணுறக்கோ, எனக்கு ஒரு நல்லது சொல்லித்தரக்கோ, சின்ன வயசுல நான் ரொம்ப ஏங்கியிருக்கீங்க, எல்லாத்தோடைய அப்பா அம்மாவை பார்த்து நான் ரொம்ப ஏங்கியிருக்கேன், அதனால எனக்கு தூண்டி விட்டு சாதிக்கணும். ஏன்னா மிதுனத்தை பொறுத்தவரையும் எதுவுமே வேணாங்க, நீங்கள் சாப்பாடு இல்லைன்னா கூட பரவாயில்ல, என்கரேஜ் மட்டும் பண்ணிட்டீங்கன்னா மிதுனம் எப்படியாவது வீட்டுக்கு காசு கொண்டு வந்துடும். அந்த அளவுக்கு தூண்டி விட்டு சாதிக்கக்கூடியது. இப்போ இத்தனை நாளாக வந்து பார்த்தீங்கன்னா ராசிநாதன் 7ல இருந்து ராசியை பார்க்குறாரு. எப்படியாவது வாழ்க்கையில முட்டி மோதி ஜெயிச்சு முன்னுக்கு வந்துடணும், இழந்ததை மீட்டு முன்னுக்கு வந்துடணும் அப்படிங்கிற ஆர்வம் ரொம்பவே அதிகமாக இருக்குது. அப்போ தூண்டி விட்டு சாதிக்கக்கூடிய ஒரு நேரமாக இந்த நேரத்தை நீங்கள் எதிர்பார்க்கலாமா? அதே போல் வந்து பார்த்திங்கன்னா குழந்தைக்கு போகாத கோயில் இல்லை, வேண்டாத தெய்வம் இல்லை. குழந்தை பேருக்கு ரொம்ப கடுமையாக முயற்சி பண்ணிட்டு இருக்கோம். வெளியே போனால் 1000 கேள்விகள், என்ன பிரச்சனை, ஏது பிரச்சனை, உனக்கு பிரச்சனையா, அவங்களுக்கு பிரச்சனையா அப்படின்னு கேட்கக்கூடாத கேள்விகள் எல்லாம் கேட்டுட்டு இருக்காங்க. குழந்தைகள் செல்வம் எங்களுக்கு கிடைக்குமா? அனுதினமும் நாங்கள் வந்து பார்த்திங்கன்னா பெருமாளை வேண்டிட்டு இருக்கோம். நிச்சயமாக குழந்தை பேர் கிடைக்கிறதுக்கு இது ஒரு நல்ல காலமாக இருக்குமா அப்படின்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக நீங்கள் எதிர்பார்க்கலாமா? 5ஆம் அதிபதி 9ஆம் அதிபதியோட சேர்ந்து இருக்கிறப்ப இதுக்கு மேலே என்ன பலன்கள்? நீங்கள் விருப்பப்படக்கூடிய குழந்தை, நீங்கள் நினச்ச மாதிரி குழந்தை இந்த நேரத்தில் வந்து பார்த்திங்கன்னா கருத்தரிக்கிறதுக்கு ஒரு நல்ல நேரமாக இருக்கும். குழந்தை செல்வம் உங்களுடைய வீட்டில் கிடைக்கிறதுக்கும் இது ஒரு நல்ல காலமாக இருக்கும். தாயன்பு ரொம்பவே அதிகமாக இருக்கும். இத்தனை நாளாக வந்து பார்த்திங்கன்னா வீட்டுக்கு நீங்கள் தான் வரவு செலவு கணக்கு பண்ணிட்டு இருப்பீங்க, பார்த்துட்டு இருந்திருப்பீங்க. உங்களுக்கு கஷ்டத்துல சாப்பாட்டுக்கு இருக்கோ இல்லையோ, அப்பா அம்மாவை பேணி காக்கக்கூடிய ராசி நம்ம மிதுன ராசி. 1000 கவலைகள் கஷ்டங்கள் இருந்தாலும் அவங்களுக்கு கொடுக்கறதுல ஒருபோதும் வந்து பார்த்திங்கன்னா நமக்கே பணம் இல்லைல்ல, அவங்களை கொஞ்சம் கம்மி பண்ணலாம் அப்படின்னு நினைக்கவே மாட்டாங்க. நமக்கு இருக்குதா இல்லையா சாப்பிட்றதுக்கு, முதல்ல அவங்க கொடுத்து அவங்களுடைய பிரச்சனையை முடிக்கலாம் அப்படின்னு எப்பொழுதுமே தன்னுடைய அப்பா அம்மா மேலே ரொம்ப ஆர்வமுடைய ராசி. இன்னைக்கு வந்து பார்த்திங்கன்னா உங்ககிட்ட ஜீரோ ஆனதுக்கப்புறம் அவங்க கிட்ட போய் நிற்கிறீங்க. அதனால என்கிட்ட பணம் இல்லை பணம் இல்லைன்னு சொல்லிட்டு இருக்கக்கூடிய உங்க அப்பா பணம் வச்சுக்கிட்டே தான் இருக்கிறாரா இல்லைன்னு சொல்றாருன்னா, ஆமா பணம் வச்சுக்கிட்டே தான் இல்லைன்னு சொல்றாரு. ஏதோ கௌரவத்துக்கு பிற்காலத்துல எனக்கு செலவுக்கு வேணுமில்ல, நான் அப்ப வந்து உன் பின்னாடி நிக்க முடியாது அப்படிங்கிற காரணத்துக்காக இருந்தாலும் இனி வரக்கூடிய காலங்கள் உங்களுடைய அம்மா சார்ந்த ஆதரவுகள் நிச்சயமா கிடைக்கும். இந்த அப்பாட்ட கேட்காத, இந்த நான் சேமிச்சு நீ கொடுத்த பணத்துல நான் சேமிச்சு வச்சிருக்கேன் அப்படின்னு உங்களுக்கு திருப்பி அம்மா பயனளிக்கக்கூடிய ஒரு காலமாக இருக்கும். 4ஆம் அதிபதி 7ஆம் இடத்துல இருந்து ராசியை பார்க்குறாரு. அப்ப அம்மா சார்ந்த ஆதரவுகள் நிச்சயமாக உங்களுக்கு கிடைக்கும். தூண்டிவிட்டு சாதிக்கக்கூடிய நல்லா வந்து பார்த்தீங்கன்னா இந்த நேரம் உங்களுக்கு யாராச்சும் ஒருத்தர் எஃபோர்ட்ஸ் போட்டாலோ இல்லை இப்படி பண்ணு அப்படி பண்ணுன்னு ஏதாவது ஒரு விஷயம் சொல்லி கொடுத்தாலோ நிச்சயமாக இது ஒரு நல்ல ஒரு யோகமா இருக்கும். கெட்டவன் நல்லவன்லாம் தெரியாம நிறைய வாழ்க்கையில அடிபட்டிருக்கீங்க. இனி வரக்கூடிய காலங்கள்ல இதுல இருந்து எல்லாமே விடுபட்டுட்டு கடன் பிரச்சனை தான் முக்கியம். மிதுனத்தை பொறுத்தவரையும் கடன்ல இருந்து படிப்படியாக வெளியே வரக்கூடிய ஒரு சூழ்நிலைகள். கடவுள் துணை இருக்காரா மிதுனத்துக்கு? நிச்சயமாக துணை இருக்காரு. அடுத்தவங்கிட்ட மட்டும் அட்வைஸ் மட்டும் கேட்டுறாதீங்க. அவன் என்ன வேணாலும் என்கரேஜ் பண்ணட்டும், மோட்டிவேட் பண்ணட்டும், அடுத்தவனை நம்பி அடுத்தவனுடைய ஐடியாக்குள்ளார நீங்க போகக்கூடாது.
போனால் நிச்சயமாக மாட்டிக்குவீங்களா அப்படின்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக மாட்டிக்குவீங்க. அதனால் இவன் நல்லவனா இவன் கெட்டவனா ஒரு விஷயம் பண்ணுறதுக்கு முன்னாடி 1000 வாட்டி யோசிச்சுட்டு அந்த விஷயத்தை செயலில் இறங்குங்க. செயலில் இறங்குனதுக்கப்புறம் தயவுசெய்து மிதுனம் யோசிக்குமா அப்படின்னு கேட்டிங்கன்னா யோசிக்கவே யோசிக்காது. அதனால் ஒரு வாட்டிக்கு 10 வாட்டி முயற்சி பண்ணிக்கிட்டு அதுக்கப்புறம் வந்து இது சரியா தவறான்னு பண்ணிட்டு அந்த விஷயத்துல இறங்குங்க.